இவனுக்கு அப்புறம் என்னை ஏற்றி விடாதீங்கண்ணே, பேசுகிற கண்டென்ட்டே போயிருதுண்ணே. நான் ஏதாவது பேச நினைக்க இல்லை. ஆமாதான், மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய ஒரத்தூர் பகுதி என் தாய் தமிழ் சொந்தங்களே, பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே ஒரு கூட்டம், அரசியல் கட்சி கூட்டம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எங்கெல்லாம் இருப்பார் என்றார், அவர் பயிலக்கூடிய இடத்தில் எந்த இடத்தில் நூலகம் இருக்கிறதோ அதன் அருகிலே தான் அவர் அறை போட்டு தங்குவார், அங்கே தான் இருப்பார். அப்படி ஒரு ஆகச்சிறந்த அரசியல் பயிலரங்க கூட்டம் ஒரத்தூர் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் அருகில் நடந்தால் நல்லா இருக்கும் என்று முடிவு செய்து அனுமதி கொடுத்த காவல்துறை உங்கள் அத்தனை பேருக்கும் சிறப்பு வாழ்த்துக்களும் நன்றியும். ஒரு சிக்கல் தான், அண்ணன் 2009 என்ன பேசினாரோ இந்த நொடி வரை அதுதான் பேசுகிறார். தம்பிகள், நாங்கள் கட்டளைக்கு அடிபணிந்த, தலைவனுக்கு அடிபணிந்த தொண்டனாக இருக்கிறோம். ஒரு தலைவனுக்கான வரக்கூடிய தகுதி என்னென்றா, ஃபர்ஸ்ட் ஒபே, கீழ்ப்படிதல் தான் தலைவனுக்கான முதல் தகுதி. அது நாம் தமிழர் பிள்ளைகள் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. இரண்டாவது தகுதி டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. என்ன நடந்தாலும் சகித்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது தகுதி. இது இரண்டையும் கொண்ட நாம் தமிழர் பிள்ளைகள் நீங்கள் அப்படி இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எத்தனை சிக்கல் என் தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி, இப்ப ஏன் எதனால 1 கோடி பறையர் சமுதாயம் இருக்கு, ஏன் தமிழ்நாட்டை ஆள முடியல? ஏன் ஆள முடியவில்லை? 1 கோடி படையாட்சி சமுதாயம் இருக்கு, வன்னியர் சமுதாயம், ஏன் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை? இந்த திராவிட கட்சிகள் போட்ட கூறு. இப்ப ஏதாவது ஒரு சிக்கல் நடந்தா இந்த திராவிடம் அப்படியே மாத்திரும். நாம் தமிழர் வெர்சஸ் விடுதலை சிறுத்தைன்னு மாத்தாது, நாம் தமிழர் வெர்சஸ் பறையர்னு மாத்திரும் திராவிடம். நாம் தமிழர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாத்திராது, நாம் தமிழர் படையாச்சின்னு மாத்திரம். எந்த அனுபவம் உங்களை காயப்படுத்துகின்றதோ அதே அனுபவம் கற்பிக்கவும் செய்யும். அந்த கற்பிதத்திலிருந்து பாடம் படித்த Senthamizh Seeman தான் நாம் இனத்தின் பிள்ளைகள் என்ன நடந்தாலும் சகித்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். எங்க காமிக்கணும் நம்மளோட வீரத்தை? யாருக்கிட்ட காமிக்கணும் வீரத்தை? இந்த 5700 ஏக்கர் பரந்தூர் விமான நிலையத்தில் அபகரிக்க நிற்கிற திராவிட திருட்டு கும்பல், அது யாரோட நிலம்? 70 விழுக்காடு வன்னியர் சமுதாயத்தோட நிலம், 30 விழுக்காடு பறையர் சமுதாயத்தோட நிலம். நீ சரியான ஆண்மகனாக இருந்தால், சரியான ஆளாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக முழங்க வேண்டும். எங்களோடு சேர்ந்து கொண்டு வேங்கைவயல் பிரச்சனை, மேல்பாதி பிரச்சனை, எந்த சிக்கலுக்கும் தீர்வே காணாமல் திருட்டு தாய்விடம் இழுத்து கொண்டு போகுதல்லவா, அவர்களோடு மோத வேண்டும். தமிழர்கள் நாம் ஒற்றுமையா இருக்க வேண்டும். இதைதான் 60 ஆண்டுகளாக அந்த திராவிடம் கூறு போட்டு கூறு போட்டு பிளவுபடுத்தி நம்மளை பிரித்து ஆண்டு கொண்டு இருக்கிறது. மாற்றத்துக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும்.
காவிரியில மட்டும் தூர்வாரல சீமான், காவிரியை மட்டும் தூர்வார அண்ணன் சீமான் கேட்கல. தூர்ந்து போன தமிழர் நிலங்களையும் தமிழர் இதயத்தையும் தூர்வாரி கொண்டு இருக்கிறார். அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தமிழ் சமூகத்தை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். A noble profession, a holy profession, புனித பணி அண்ணன் சீமான் செய்து கொண்டிருக்கிறார். இங்க நிக்கிற பூரா அவ்வளோ ஒரத்தூர் இந்த பகுதியோட இளைஞர் பெருமக்கள் கேட்பாங்க. எல்லார் கையிலையும் வலைஒளி இருக்கு. இந்த பிள்ளைகள் சீமானும் தம்பிமார்களும் தங்கைமார்களும் இந்த ஒரத்தூர் பகுதியில் என்ன பேசினார்கள்? ஆகச் சிறந்த அரசியல் பாடத்தை எடுத்தார்கள். அடுத்த தலைமுறை பிள்ளைக்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்தார்கள், அரசியலை கற்றுக் கொடுத்தார்கள் என்ற வரலாற்று பதிவு தான் இருக்க வேண்டும். நீங்கள் எங்க அன்னை தெரசா மாதிரி தான் என்ன பண்ணாலும் எதிர்வினை ஆற்ற போறதில்லை. நீங்கள் எல்லோரும் எங்கள் ரத்த உறவுகள், அது மட்டும் தான் எங்க கண்ணுக்குள்ள இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அதை தாண்டி ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் இருக்கு. அதை நோக்கி நம்ம பயணிக்கணும், அதை நோக்கி நம்ம நடக்கணும். அதுக்கு தான் நீங்க 234 சட்டமன்ற தொகுதி, ஏற்கனவே 159 சட்டமன்ற தொகுதியை ஜெயிச்சிருக்கு திமுக. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அபிநயாங்கிற ஒரு மருத்துவர், Naam Tamilar கட்சியோட வேட்பாளர். 34 மந்திரி, 159 சட்டமன்ற உறுப்பினர், 74 மாவட்ட செயலாளர், 326 ஒன்றிய செயலாளர், 76 நகர செயலாளர். நீ அத்தனை பேரும் ஒரு சைடு, அண்ணன் சீமான் தங்கை ஒரு சைடு. வா சண்டைக்கு. நாங்க திராவிடத்தோட திராவிடோட சண்டை போட நிக்கிறோம். அவன் கொள்கையோட. அந்த திராவிடத்துல இருப்பது போட எங்க அண்ணன் தம்பி தானே, எங்க மாமா மச்சான் தாண்டா இருக்கிறான். அவன் கூட நாங்க சண்டை போடல. அந்த திருட்டு திராவிட ஐடியாலஜி, அவனோட கருத்தியலோட நாங்க கலகம் செய்ய தயாரா இருக்கிறோம். வா வந்து விவாதித்து பார். அதுதான் சரி, அதுதான் சரி. ஏன் என்ன சிக்கலு? தமிழ்நாடு காங்கிரசுக்கு 10 சீட்டு கொடுத்த திமுக அண்ணன் திருமாவளவனுக்கு 2 சீட்டு கொடுத்து முடக்கியது ஏன்? கேளு இந்த கேள்விய, இந்த கேள்வியை கேளு. ஒருவன் அடிமை என்பதை உணர்த்தி விடு, அவன் தானா எழுந்து கிளர்ச்சி செய்வான். புரட்சியாளர் அம்பேத்கர். நாம் அத்தனை பேரும் அடிமை தமிழ் தேசியத்தின் பிள்ளைகள். கட்சி இல்ல, ஒரு குச்சி இல்ல காங்கிரசுக்கு. எங்க மிஸ்டர் ஸ்டாலின் 10 சீட்டு கொடுக்குறீங்க. பஸ் போகாத ஊர்ல எங்க பறையர் சமுதாயம் இருக்குன்னு ஒரு பழமொழி இருக்கு. எங்க ஆளுகளுக்கு நீ 2 சீட்டு கொடுத்து முடக்குவ, முடக்குவ நீ. ஏன் வழி இல்ல. வரும்டா ஒரு காலம், ஒரு காலத்தை சீமான் உருவாக்கி கொண்டு இருக்கிறான். ஒரு கையில் அண்ணன் திருமாவையும் மறுகையில் அண்ணன் அன்புமணியும் இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் அண்ணன் சீமான் அமருவான், அமருவான். அதற்கு முன்னோட்டமாக தான் தங்கை அபிநயா இருக்கிறாள். வா அடிமை தேசியனத்தின் பிள்ளையப்பா. யார் யாருக்கு சண்டை போடுறது, யார் யாருக்கிட்ட முரண்படுறது? ஏவல் நாய்களா திராவிடம் இந்த தமிழ் சொந்தங்களை தமிழ் இனங்களை கூறு போட்டு போயிச்சிருச்சு.
எவ்வளவு சகிப்புத்தன்மையோட ஒரு வரலாற்று பாடங்கள்னு பாடம் கற்பிச்சுட்டு சொல்றாரு. அதுதான் எந்த அனுபவம் காயப்படுத்தியதோ எங்கள் முன்னோர்களை. உதயநிதிக்கு பாட்டு, கருணாநிதிக்கு பாட்டு, கருணாநிதி பிள்ளைக்கு பாட்டு, அவன் பக்கப்புற உதயநிதி பக்கப்புற பிள்ளை இன்பநிதிக்கு பாட்டு, இன்பநிதி பக்கப்புற துயரநிதி இல்லாத பாட்டு. இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் Naam Tamilar கட்சி. ஒளி வாங்கிய தங்கை அபிநயா அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ள நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்.